மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குடும்பத்தின் நிலை, தொழில், வாழ்க்கை, பண வரவு இதெல்லாம் எப்படி இருக்கும், ஒட்டு மொத்தமாகவே உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்ற முழு ஜாதகத்தையும் ரகசியத்தையும் தெல்ல தெளிவாக துல்லியமாக இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மேஷம் ராசி பன்னெண்டு ராசிகளில் முதலாவதாக வரக்கூடியது தான் உங்களுடைய மேஷம் ராசி. இயல்பாகவே மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வரும். எல்லாம் தான் தான் நான் தான் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். தானே நம்பர் ஒன் ஆக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பவர்கள்தான் மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள். ராசி அதாவது பன்னெண்டு ராசிகளும் பார்த்தீங்கன்னா நில ராசி, நீர் ராசி, நெருப்பு ராசி, காற்று ராசி என்று பஞ்சபூத தத்துவங்களை உள்ளடக்கியது. பஞ்சபூதங்களை கொண்டது தான் ஒவ்வொரு ராசியும். அதில் ஒவ்வொரு ராசியுமே நிலராசி, நீர் ராசி, நெருப்பு ராசின்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய மேஷம் ராசி பார்த்தீங்கன்னா நெருப்பு தத்துவத்தை கொண்ட சர ராசி, நெருப்பு ராசி தான் உங்களுடைய மேஷம் ராசி. இதன் காரணமாகத்தான் கோபம் அதிகமாகவோ முரட்டுத்தனம் அதிகமாகவோ தைரியத்தோடவோ இருப்பவர்களாக இயல்பிலேயே குணம் படைத்தவர்களாக மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எப்பவுமே பயம் அறிய மாட்டீங்க. எதையும் தன்னம்பிக்கையோட தைரியத்தோட எதிர்கொள்பவர்களாகவும் இருப்பீங்க. பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சொல்கிறது தான் சரி, நான் வச்சது தான் சட்டம் என்ற நிலை உங்ககிட்ட நிச்சயம் இருக்கும். கொஞ்சம் பணம் வந்தால் கூட ஊதாரித்தனமாக செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும் பலவீனம் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய மேஷம் ராசியில செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகின்றார், சூரிய பகவான் உச்சமடைகின்றார், சனி பகவான் நீச்சமடைகின்றார். இதன் காரணமாக பல்வேறு பலன்கள் உங்களுடைய தொழிலில், வியாபாரத்தில், குடும்ப ரீதியாக நீங்கள் நிச்சயம் பார்ப்பீங்க. நல்ல பலன்கள், அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மேலும் உங்களுடைய அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுடைய மேஷம் ராசியில அஸ்வினி நட்சத்திரத்தின் நான்கு பாதம், பரணி நட்சத்திரத்தின் நான்கு பாதம், கார்த்திகை நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் வரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தான் மேஷம் ராசிக்காரர்கள். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நிறைய புத்திசாலித்தனமும் உங்ககிட்ட இருக்கும். சிற்றின்ப பிரியர்கள் என்பதை சொல்லியே ஆகணும். கொஞ்சம் தலைகணம், ஆணவம் அதிகமாகவே இருக்கும். நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றமும் நிமிர்ந்த நடையும் நீண்ட புருவமும் அழகான பல்வரிசையும் அடர்த்தியான தலைமுடியும் கொண்டவர்கள்தான் நீங்கள். கோபம் தலைக்கு மேலே வரும். அப்படி வரும்போது ஒரு சிலருக்கு வழுக்கையும் வரும். அதிகப்படியான ப்ரெஷர், மன அழுத்தம் காரணமாக வழுக்கை விழுந்த நிறைய பேர் மேஷம் ராசியில் இருப்பாங்க. தலையிலேயே முட்டி காயப்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு கூட கோபம் வரும். கோபம்தான் பெரிய பலவீனம்னு பார்த்து கொண்டோம். கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மேஷம் ராசிக்காரர்கள் மிக பெரும் உச்ச நிலையை வாழ்க்கையில் பார்ப்பீங்க. நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு இருக்கின்றது. கட்டிய மனைவியை கண் கலங்க வைக்கக்கூடாது அப்படின்றதில் ரொம்ப கவனமாக இருப்பவர்கள் நீங்கள். வாழ்க்கை துணையின் மூலமாக வசதி வாய்ப்புகள் நிச்சயம் வந்து சேரும். அறுசுவை உணவு பிரியர் என்று தான் உங்களை சொல்ல வேண்டும். கூட்டு குடும்பமாக இருப்பீங்க. பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொள்பவர்கள் நீங்கள். விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்பவர்கள். விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லை என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாறு போல சிறப்பான வாழ்வை அமைத்து கொண்டு வாழ்வீங்க. நிறைய பணம் சம்பாதித்தாலோ சேமிக்க மாட்டீங்க. இதுவும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும் பலவீனம் என்றே சொல்ல வேண்டும். உங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் உங்களுடைய மேஷம் ராசியில் உச்சம் பெறுவதால பெரும்பாலும் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். இடம் நெருப்பு ராசி அப்படின்றதுனால கர்ப்ப காலத்தில் மேஷம் ராசியில் பிறந்த பெண்கள் கொஞ்சம் இல்லை அதிகமாகவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய பிள்ளைகளும் உங்களைப் போலவே பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆரம்பத்திலேயே அவர்களை நல்வழிப்படுத்துவது நல்லதாக இருக்கும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பதைப் போல மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய குணமும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வரும் என்பதனால பிடிவாத குணத்தை விட்டொழித்து நல்ல சமத்து பிள்ளையாக வளர்க்க வேண்டியதும் அவசியம். வேலை செய்பவர்களுடன், அதாவது சக ஊழியர்களுடன் கொஞ்சம் அக்கறையோடவோ, அக்கறை மட்டுமல்ல கொஞ்சம் பாசத்தோடவோ நடந்து கொள்ளணும். இல்லைன்னா உங்களுடைய வேலைக்கே பாதிப்பு ஏற்படுத்திடுவாங்க. பெருசாக யார் மீதும் நீங்கள் அதிகாரம் செலுத்த மாட்டீங்க. அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நாம் நம்ம வேலையை பார்க்கட்டும் என்ற நிலையில்தான் இருப்பீங்க. வேலை என்று பார்க்கும்போது மேஷம் ராசியில் பிறந்தவங்க காவல்துறை, இராணுவம், விளையாட்டுத்துறை, பொறியியல் துறை, இரும்பு தொடர்பான தொழிற்சாலைகளில் பணிபுரிபவர்கள், செங்கல் சூளை, மண்பாண்டம், சுரங்கத் தொழில், ஆயுதம் தயாரித்து விற்பனை செய்வது, சமையல் கலையில் இருப்பது, பூமி தொழில், விவசாயம் செய்பவர்களாக இருப்பது, பூர்வீக சொத்து, இதனால் பெரும் ஒரு செல்வந்தராக, அதாவது நிலக்கிழார் என்று சொல்வாங்க, நிறைய நிலம் வைத்திருப்பவர்களாக இருப்பது, இதெல்லாம் மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். மிக மிக முக்கியமாக பூர்வீக சொத்து கிடைத்தாலோ அதை மறுத்து விடுபவர்கள் அல்லது அதை வைத்து சரியான முறையில் பயன்படுத்தாதவர்களாகவும் இருப்பீங்க. மாடி வீட்டில் வசிக்கக்கூடிய யோகம், புது வீடு கட்டி குடிபுகக்கூடிய யோகமெல்லாம் இருக்கின்றது. வீட்டை தூய்மையாக பராமரிப்பவர்களாகவோ தனக்கு வரும் வருமானத்தை கொண்டு தான தர்மம் செய்பவர்களாகவோ இருப்பவர்கள்தான் மேஷம் ராசிக்காரர்கள். விடாமுயற்சியுடன் செயல்பட்டு வெற்றியை பிடிப்பீங்க. அடிக்கடி புண்ணிய யாத்திரை சென்று வருவது உங்களுக்கு பிடிக்கும். நிறைய பாக்கியங்களை பெற்றவர்கள் நீங்கள் என்றே சொல்ல வேண்டும். தீர்க்க ஆயுள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. மேஷம் ராசியில் பிறந்தவர்கள் அதிக அளவு பாதிக்கப்படுவது நரம்பு பிரச்சனை தான். குறிப்பாக இயற்கையாக பெரும் பாதிப்புகள் உங்களை அண்டாது என்றே சொல்ல வேண்டும். செயற்கையாக நீங்களாகவே எதையும் வரவழைத்து கொள்ளாதவரை தண்ணீரில் கண்டம் உண்டு. வெளிநாடு வெளியூர் செல்லும்போது கவனமாக இருக்கணும். அடிக்கடி மரண பயம் வந்து போகும். மானரோசம் அதிகம் உள்ளவர்கள் தான் மேஷம் ராசிக்காரர்கள். உங்களின் ஆசைகள் காலம் கடந்து தான் நிறைவேறும். கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். கீரை வகைகள், வெங்காயம், உருளைக்கிழங்கு, பரங்கிக்காய், வெள்ளரிக்காய், கோஸ், பீன்ஸ், அவரைக்காய், எலுமிச்சை, வால்நட், ஆப்பிள் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொண்டால் உங்களுடைய உடல்நிலை சிறப்பாகவே இருக்கும் என்பதை மறுத்துவிட முடியாது. மற்ற ராசிக்காரர்களை விட அதிக அளவு யோகமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது உங்களுடைய மேஷம் ராசி தான் என்பதை உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம். துணிச்சல் நிறைந்தவர்கள் என்பதையும் மறுத்துவிட முடியாது. துணிச்சல் அதிகமாக இருக்கு அப்படின்றதுனால எந்த ஒரு முடிவையும் வேகமாக எடுத்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே சமயம் அந்த துணிச்சல் அதிகம் சில சமயங்களில் வேகமாக முடிவெடுப்பது, இதனால் தெளிவான முடிவை எடுக்க தெரியாமல் எடுக்க முடியாமல் குழம்பவும் செய்வீங்க. அப்படியே எடுத்தாலும் அந்த முடிவில் உறுதியாக இருக்க மாட்டீங்க. மனம் அப்படியும் இப்படியும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். எங்கு அநியாயம் நடக்குதோ, அநீதி நடக்குதோ அந்த நேரத்திலெல்லாம் உங்களுக்கு மூக்கு மேலே கோபம் வந்துடும். தவறுகளை தட்டி கேட்க தயங்க மாட்டீங்க. கோபம்தான் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பலவீனம் என்றாலும் அதுவே பலமாகவும் இருக்கின்றது, இருக்கும் என்பதை மறுத்துவிடவும் முடியாது. தன்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்காம பொது நலனில் அக்கறை செலுத்துவது, குடும்பத்தின் மீது பாசம் செலுத்துவது மேஷம் ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். உங்களை சுற்றி நண்பர்கள் கூட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய முன் கோபத்திலையும் நியாயம் உண்டு என்பதை உங்களை சுற்றி இருப்பவர்கள் நிச்சயம் புரிந்து கொள்வாங்க. மேஷம் ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள் அப்படின்றதுனால அசுர வளர்ச்சியை விரும்ப மாட்டீங்க. நிதானமாக முன்னுக்கு வர வேண்டும் என்று விரும்புவீங்க. அதுதான் நீடிக்கும் என்று நம்புவீங்க. தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனத்தோடு இருப்பவர்கள் மேஷம் ராசிக்காரர்கள். யாரா இருந்தாலும் அவங்களை எளிதில் நம்பி விடுவீங்க. இது பெரிய பலவீனம் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். தனக்கு யாராவது துரோகம் இழைத்துட்டாங்க அப்படின்னா கடைசி காலம் வரைக்கும் அவங்கள மன்னிக்கவும் மாட்டீங்க, ஏற்றுக்கொள்ளவும் மாட்டீங்க. பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இதை பிடிவாத குணம்னு சொல்ல முடியாது, சரியான குணம் என்று தான் சொல்ல வேண்டும். இயற்கையை ரசிக்கக்கூடியவர்கள் அடிக்கடி எங்காவது சுற்றுலா செல்ல வேண்டும். குறிப்பாக ஊட்டி, கொடைக்கானல் போன்ற இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு சுற்றுலா சென்று பொழுதை கழிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்கள்தான் நீங்கள் நீங்கள் நீங்கள். மேஷம் ராசிக்காரர்கள் நகைச்சுவை உணர்வு அதிகம் இருக்கும் உங்களுக்கு. பெண்களை உயர்வாக மதிப்பீங்க. ஆபத்துகளில் கூட உதவக்கூடியவர்கள் பெண்கள். மேஷம் ராசிக்காரர்களுக்கு பெண்கள் எப்பவும் உதவியாக இருப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு உதவியாக இருப்பதை போலவே மனைவியாக வருபவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மேஷம் ராசிக்காரர்களுக்கு மனைவியாக வருபவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா அன்பும் பாசத்தையும் எதிர்பார்க்கலாம். செல்வ செழிப்பான வாழ்க்கையையும் உங்களால் வாழ முடியும். மேஷம் ராசிக்காரர்களுடன் இணைந்த உடனேயே வாழ்க்கையும் சுமூகமாக சென்றுவிடும். கூட்டு குடும்பத்தின் மீது அதிக நம்பிக்கை உள்ளவர்கள். நீங்கள் எதற்கெடுத்தாலும் கோபப்படுறீங்களே அப்படின்ற ஒரு நினைப்பு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய கோபம் நியாயமானது அப்படின்றதையும் குடும்பத்தில் இருப்பவர்களும் ஒரு கட்டத்தில் புரிந்து கொள்வாங்க. உங்களுடைய முப்பது வயதுக்கு மேலே நாற்பத்தைந்து வயதுக்குள்ளார நீங்கள் பெரும் அளவிலான சாதனைகளை செய்வீங்க. மிக பெரும் அளவிலான செல்வ செழிப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்வீங்க.
உங்களுக்கு எல்லாமும் சிறப்பாக நடக்கும் என்று சொல்லணும்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். குடும்ப ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகமும், தொழில் ரீதியாக உச்சத்திற்கு செல்லக்கூடிய நிலையோ, வியாபார ரீதியாக அமோகமான நிலையோ, உடல் ஆரோக்கிய ரீதியாக சிறப்பான நிலையோ அனைத்தும் ஒரு சேர சேர்ந்து வாழ்க்கையில் கவலையே இல்லை என்ற நிலையை பார்க்கக்கூடியவர்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களில் மேஷம் ராசிக்காரர்கள் தான் முதல் நிலையில் இருக்கீங்க. உங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்லலாம். எண்ணம் சிறப்பாக இருந்தால் மேஷம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நிச்சயம் சிறப்பாகவே இருக்கும். கிரக நிலைகளெல்லாம் எப்போதும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரே ராசி என்றால் அது மேஷம் ராசி தான். உங்களுடைய மேஷம் ராசி மற்ற ராசிகளை விட சிறப்பான செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய ராசி. கிரகங்கள் சாதகமான நிலையிலிருந்து உங்களுக்கு அனைத்தையும் சரியான நேரத்தில் சரியான முறையில் செயல்படுத்த உதவும். ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் நேர் வழியில் செல்லுங்க, இறை வழிபாட்டில் ஈடுபடுங்க, ஆன்மீக எண்ணத்தோடு இருங்க. எல்லாமும் உங்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். முயற்சியை கைவிடாதீங்க, வரக்கூடிய வா சிறு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. இதுதான் உங்களுடைய செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும் அப்படின்றத மறுத்துவிட முடியாது. எப்பேற்பட்ட கவலைகள் துன்பங்கள் வந்தாலும் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு நிச்சயம் உதவும். அறுபடை வீடுகளில் ஏதோ ஒரு படை வீட்டுக்கு முக்கியமாக திருச்செந்தூர் சென்று வந்தாலும் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு முறை போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். மற்றபடி குடும்பத்தின் நிலை, தொழில், பொருளாதாரம், பண வரவு அப்படின்ட்டு அனைத்தும் மேஷம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாகவே அமையும் அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேஷம் ராசியில் பிறந்த அனைவரும் அட்டகாசமான அருமையான சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொள்ள தாம் யார் அப்படின்றத தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.